அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் துடைக்கும் கரங்கள் எது, கஷ்டம் தீரும் காலங்கள் எது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு என்றாலே வாழ்க்கையில் மற்ற எல்லாருக்குமே கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரு ராசி தனுசு. அதில் பூராட நட்சத்திரம் என்றால் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் அது தனக்கோ மற்றவர்களுக்கோ அதில் தயங்காமல் முன் சென்று அந்த களத்தில் இறங்கி அந்த விஷயத்தை முடிக்கக்கூடியவங்க இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கே வாழ்க்கையில் ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை வரும்போது யார் ஹெல்ப் பண்ணுவா? பணமோ பொருளோ உதவியோ ஆறுதலோ அட்வைஸோ யார் செய்வா? அதைத்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான், பூராட நட்சத்திரத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். இதை தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ உங்களுக்கு முதலாவதாக உதவி செய்யக்கூடிய ஒரு ராசினர் அப்படின்னு பார்த்தா மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். உங்களுடைய படிப்பு, வண்டி வாகனம், வீடு, சொத்து, தாய், தாய் வழி உறவுகள், இதன் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றுவார்கள். இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார்கள், அதற்கு உதவி செய்வாங்க. அது மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்திருப்பவர்கள். இதற்கு அடுத்தபடியாக ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய வேலை தொழில் ரீதியாக உங்களுக்கு உதவி செய்வார்கள். அது எந்த மாற்ற கருத்தும் இல்லை, அதில் உங்களுக்கு ஹெல்ப் நிச்சயமாக கிடைக்கும் அவங்க மூலமாக. அடுத்து துளாராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் மூலமாக பண உதவிகள் ஏராளம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த நேரத்தில் பண உதவி கடனாகவோ கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து காப்பாற்றுவார்கள். இதற்கு அடுத்து ஒரு ராசினர் என்றால் மேச ராசி மற்றும் மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுடைய புதிய வாய்ப்பு, புதிய முயற்சிக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக அவங்க இருப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு புது முயற்சியாக இருந்தாலும் அவர்கள் வழியில் ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு அடுத்து ஒரு ராசி அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்குண்டான சொந்த தொழில், குடும்பத்தின் ரீதியாக பிரச்சனை உங்களுக்கே அவர்கள் தாய் தந்தையராக இருந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பார்கள். தக்க சமயத்தில் உங்களுடைய தன்மானத்தையும் கௌரவத்தையும் காப்பாற்றுபவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த ராசியில் பிறந்தவங்களோ இந்த லக்னத்திலோ பிறந்தவங்களோ உங்களோட நட்போ உறவோ கொண்டிருந்தால் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை தொடர்புகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் துடைக்கும் கரங்களாக இவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். இதற்கப்புறம் காலங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம், பங்குனி மாதம் மற்றும் சித்திரை மாதம், இந்த 3 மாதங்கள் ரொம்ப விசேஷங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த 3 மாதத்தில் உங்களால் முடிச்சுக்க முடியும். பல வருடம் இழுத்து வந்த பிரச்சனையை கூட இந்த 3 மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சிகள் மூலமாக மிக எளிதாக முடித்து காட்டிவிட முடியும். ஸோ இந்த 3 மாதங்களை நீங்கள் எப்பவுமே மிஸ் பண்ணாதீங்க. சரி, இப்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரர்களிடம். அதேபோல் புரட்டாசி மாதம் மற்றும் ஐப்பசி மாதத்தில் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். சரிங்களா? ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய சில தீய பலன்கள் அந்த மாதத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் வணங்க வேண்டியது கண்டிப்பாக அந்த பூராட நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டியது சுக்கிர பகவான்ங்க. சுக்கிரனுக்கு உரிய அதிதேவதை தெய்வம் என்றால் லட்சுமி தேவி. மேலும் ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளை நீங்கள் வணங்க வேண்டும். உங்களுடைய கஷ்டங்களுக்கு உடனே செவிசாய்க்கும் கூட தெய்வமாக ரங்கநாத பெருமாள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருப்பார். ஸ்ரீரங்கமோ அல்லது வேறேதும் விஷ்ணு ஆலயத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உடனுக்குடன் பலன் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நல்லது, நாம் இன்றைய பதிவில் தனுசு ராசி பூரா நட்சத்திரம் பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.